அனைவருக்கும் வணக்கம். இதோ இந்த புகைப்படத்தில் இருக்கும் இந்த மனிதனின் செயலை நீங்கள் ஒரு முறை கேட்டால் நிச்சயமாக அவரை பாராட்டாமல் இருக்கவே மாட்டீர்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய செயலை செய்திருக்கின்றார். அப்படி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு என்ன இவர் செய்திருக்கிறார் என்று தானே கேட்பீர்கள். வாருங்கள் பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லக்னோ பகுதியில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சேரும் சகதியுமாக ரோட்டோரத்தில் கிடக்குது. அப்போது ஒரு மிக நீளமான பேருந்து ஒன்று மேம்பாலத்துக்கு அடியில் போய்கிட்டு இருக்குது. அந்த நேரம் டிரைவர் ஒரு பள்ளத்தாக்குன்னு தெரியாமல் அதில் அந்த பேருந்தை இறக்கிடுறாரு. அதில் அந்த பேருந்து நல்லா மாட்டிக்குது. சேரும் சகதியுமாக இருக்கிறதால அந்த பேருந்து அந்த ஆழ் குட்டையில் மூழ்கவே ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்து அந்த பேருந்தில் பயணித்த மக்கள் அனைவரும் அலறி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது அந்த வழியாக ஒரு டிராக்டர் ஒன்று வருது. அந்த டிராக்டரை முப்பத்தைந்து வயது மைக் மதிக்கத்தக்க ஒரு கூலி தொழிலாளி தான் ஓட்டிக்கிட்டு வராரு. அவர் பேர் தான் நிகழ் சிங். அவர் தான் நீங்கள் இப்போது புகைப்படத்தில் பார்த்தீங்க. அந்த வழியாக வந்த அந்த டிராக்டர் சடார்னு இந்த பேருந்து மூழ்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு அங்கே கத்துறாரு. அந்த நேரம் யாருமே அந்த இடத்துல உதவிக்கு வரல, அவத்த யாரும் இல்லை. அப்போது இவர் அவசர அவசரமாக தன்னுடைய டிராக்டரை ஓரமாக ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு உடனடியாக அவர் நேராக அந்த பஸ்ஸோட பின்பக்கம் அவசர கதவு இருக்குது. அந்த அவசர கதவை எந்த ஒரு உபகரணமுமே இல்லை அவர்கிட்ட. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. கீழே கடந்த ஒரு கல்லை ஒன்று எடுக்கிறாரு. அந்த கல்லாலேயே அந்த பின்பக்க அவசர கதவை உடைக்கிறாரு. உடச்சி ஒத்த ஆள், நல்லா யோசிச்சிக்காங்க, ஒரே ஒரு ஆள் தான் இருபத்தி ரெண்டு பேரை அங்கேருந்து உயிரோடு மீட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து உண்மையிலுமே ஒரு மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஒரு ஆள் இருபத்தி ரெண்டு உயிரை ஒரே நேரத்தில் காப்பாற்றணுன்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. இன்றைக்கி தீயணைப்புத்துறை, போலீஸ், காவலாளிகள் எல்லாரும் வந்தாலும் கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, இல்லை காயமாக இருக்காங்கன்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இவர் ஒரே ஆள் இருபத்தி ரெண்டு பேரை மீட்டிருக்காருன்னா அவரை உண்மையிலுமே பாராட்டணும் இல்லையா? இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தீயணைப்புத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்திருக்காங்க. ஒரே ஆளாக நின்று இருபத்தி ரெண்டு பேரை காப்பாற்றியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. உண்மையிலுமே இவர் செஞ்ச இந்த காரியம் மிகப்பெரியதில்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.